ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron, subscribe my channel, support my channel, like the bell button. நமது தளபதி விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை நிறுவி அதை நல்ல முறையில் இப்போ அடுத்தடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பற்றி நாம ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, சீரியஸாக எனக்கு கொஞ்ச நாளாக தான் வீடியோ எதுவுமே போடல, ஒரு கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கிறேன். இப்போ ஊருக்கு வரும்போது வழியெல்லாம் இவர் பேச்சே, வழியெல்லாம் இவர் கொடியே, வழியெல்லாம் இவர் சின்னமே. ஆமாம், எல்லாரும் இதை பற்றி தான் பேசுகிறாங்க. நிறைய பேர் இவர் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போறாருன்னு சொல்கிறாங்க. இதை பற்றியே பேச்சு தான் எங்கேயும் ஓடுது, வேற எதை பற்றியும் பேச்சு ஓடலை. ஸோ நம்மளும் இதை பற்றின சில விஷயங்களை பேசுவோம். ஏன்னா ஏற்கனவே இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தோம். இவர் அடித்தட்ட மக்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுப்பாரா, இவருக்கு வந்து அந்த பசி தெரியுமா அப்படிலாம் வந்து நம்மளே கேட்டிருந்தோம். ஆனால் இப்போ அதை பற்றி பேசி எந்த யூஸும் இல்லை. ஆரம்பித்து அழகாக கொண்டு போயிட்டு இருக்காரு, நிறைய சப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இந்த சப்போர்ட்டை அவர் எப்படி யூஸ் பண்ண போறாரு, எப்படி யூஸ் பண்ணலாம், அதுக்கு நம்மளால முடிஞ்சதை என்னதை சொல்லலாம். இந்த அடியேன் சிறிய விஷயங்கள் சிலவற்றை சொல்கிறேன். அது வந்து அவரை போய் சென்றடைஞ்சிச்சு, அவர் அதை செயல்பட்டார்னா மிகப்பெரிய சந்தோஷம். டன்னு. ஃபர்ஸ்ட் அவருடைய கொடிக்கு வருமா? கொடியில வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு கொடி இருக்குது, உள்ள வந்து ஒரு வாகை பூவை வச்சிருக்கிறாரு, வச்சிருக்க அதுலேயும் சொல்றாங்க வந்து வச்சிருக்க யானை வந்து ஆப்பிரிக்கன் யானை, சென்டர்ல இருக்க மலர் வந்து வாகை மலர் வந்து பிங்க் கலர்ல வச்சிருக்காங்க, பிங்க் கலர்ல கிரீன் கலர்ல இருக்கும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்க. எது சொல்லியிருந்தாலும் தலைவன் தரமான ஒரு செய்தியை வந்து செஞ்சிருக்கிறான். நிறைய ஏன்னா இன்றைய காலத்து என் இளைஞர்களுக்கு வந்து தமிழ் வாகை பூ அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு இலக்கியத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பாட்டு இருக்கு. வாகை பூ வந்து அகநானூர்லயும் வருது, புறநானூர்லயும் வருது. அகநானூர்ல தலைவன் வெற்றி வாகை சூடி வரும்போது, வாகை பூவை சூடி வரும்போது தலைவி காத்திருக்கிறா அப்படிங்கிற ஒரு இது வருது. புறநானூர்லயும் வெற்றி வாகை சூடி அவன் ஆணிரை கவர்ந்து போனவங்களை ஜெயிச்சு எடுத்து அதுல வந்து வெற்றி வாகை சூடி அந்த வாகை பூவை சூடி வரும்போது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் வருது. நம்ம இலக்கியத்துல வாகை பூவுக்கு வந்து தமிழ் இலக்கியத்துல வாகை பூவுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. இது வா இப்போ இந்த வாகை பூவை வந்து இவர் வச்சிருக்கும் போது இதை பத்தி அதிகமாக வாகை பூனா என்னடா, அது என்னடா இருக்கு இலக்கியத்துல? ஏன்னா இப்ப எதை எதெல்லாமோ படிக்கிறவன் இதையும் படிக்கணும்னு நினைப்பான். ரெண்டு பேராச்சும் தமிழ் இலக்கியத்தை மறுபடியும் புரட்டி பார்க்க போறான், கண்டிப்பா பார்த்துருப்பான். அதுக்கு அவர் வந்து ஒரு பெரிய விஷயமா செயல்படு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து கோயில்களையும் ச நிறைய இதெல்லாம் கட்டி வச்சது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? சிம்பிள்ஸ் எல்லாம் நிறைய வச்சது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அது மூலமா மக்களுக்கு வந்து நம்ம நம்ம விஷயங்களை வந்து மறக்காம இருக்கணும், ரிமெம்பர் பண்றது. ஆனா அதையே நம்ம மறந்துட்டோம். இன்னைக்கு இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு வந்து தமிழ் இலக்கியம்னா மேக்சிமம் பசங்களுக்கு என்னன்னு தெரியாது. இந்த வாகைப்பூவை இப்போ தான் நிறைய பேர் தேடி இருப்பான், என்னடா இது வாகைப்பூ எங்கடா இருக்கு, என்னடா இது அப்படின்னு தேடி இருப்பான். ஸோ அவர் செஞ்ச தரமான செய்கையில இந்த ஒரு செய்கையும் ஒன்று. வாகைப்பூ வச்சிருக்கிறாரு. இப்போ நிறைய பேர் தமிழ் இலக்கியத்தை புரட்டுவான். புரட்டும் போது வாகைப்பூவை மட்டும் படிக்க மாட்டான், நம்ம தமிழில் உள்ள அகநானூரில் உள்ள காதலை படிப்பான், அன்பை படிப்பான், வீரத்தை படிப்பான். வாகைப்பூ மட்டும் முடிஞ்சு போறதில்ல, ஆணிரை கவர்ந்து போகும்போது அந்த விஷயத்தை படிப்பான். அப்ப என்ன பூவை சூடுறாங்கன்னு படிப்பான், வேப்பம் பூ எப்போ சூடுறாங்கன்னு படிப்பான். இந்த மாதிரி தமிழ் இலக்கியம் மறுபடியும் மீண்டெடுகிறது தளபதி விஜய் உங்களால்.
சந்தோஷம். அந்த விஷயத்துக்கு வணக்கங்கள். அதனால இந்த யானை வந்து பெரிய காதோட இருக்கணும், சின்ன காதோட இருக்கணும், எப்பா அதை மாத்திரலாம்ப்பா விடுங்கப்பா. பூ வந்து பிங்க் கலர் கொஞ்சம் அழகுக்காக வச்சுட்டோம், அதையும் மாத்திரலாம் விடுங்கப்பா. ஆனா வச்சார்ல வாகை பூங்கிறத சொல்லிட்டார்ல, இப்ப அதை பண்ணிட்டீங்கல்ல. இங்க பாரு, அது பிங்க் கலர்லயோ பச்சை கலர்லயோ அதை குறை சொல்லதுக்காக அதை தேடி பார்த்து வாகை பூ பச்சை கலர்ல தான்டா இருக்கும் அப்படின்னு கொண்டு வந்து வச்சிங்கல்ல. இன்னைக்கு வரைக்கும் வாகை பூனா என்னதுன்னே மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது, இன்னைக்கு தெரியும். ஓகேவா? டன். அதுக்கப்புறம் இந்த ஒரு தலைவன் வந்து இந்த விஷயத்தை சொல்லிட்டோம். இனி வந்து அவர்கிட்ட வந்து சில வேண்டுதலை வந்து நான் வைக்க போறேன், பெரிய ரிக்வெஸ்ட்டை வந்து வைக்க போறேன். இதை அவர் செஞ்சாரு. இதன் மூலமா வந்து நம்ம மக்கள், நான் நம்ம மக்கள் எல்லாரும் வந்து பயனடைஞ்சோம் அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடிய போறது வந்து கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டத்துல வந்து கிணத்தை காணலை அப்படிங்கிறது மாதிரி எங்க மலை காணாம போயிட்டு இருக்கு. இதை தான் நான் ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்டா வைக்க போறேன். எத்தனையோ வருஷமா எத்தனையோ பேரு பேசிக்கிட்டே இருக்கிறமே தவிர, சின்ன சின்ன போராட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்கமே தவிர, பெரிய மலை காணாம போறதுக்கு, பெரிய மலை சுரண்டப்படுறதுக்கு, என் வளம் மொத்தமா கொள்ளையடிக்கப்படுறதுக்கு பெரிய அளவுல போராட்டம் நடத்தப்பட்டு அது தடுக்கிறதுக்கான ஏதாவது விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கான்னா கிடையவே கிடையாது. எல்லாரும் கடந்து கூவிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு சரியான ஒரு பவர் இல்லை, சோர்ஸ் இல்லை, நிறைய பேர் அதுக்காக இறங்கவும் இல்லை. நீங்க உங்களுடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தையே வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பவர் இருக்கு, நல்ல ஒரு பேர் இருக்கு. நீங்க வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்றீங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அந்த நல்ல விஷயங்களோட இந்த மாதிரி ஒரு சமுதாய விஷயங்களுக்கு இறங்கி செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை கண்டிப்பா வரும். நம்பிக்கை சம்பாதிக்கிறதுக்கோ இல்லையோ, உணர்வு பூர்வமா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம மக்களுக்காக, உங்களுக்காக, உங்கள் இளைஞ உங்க ச வருங்கால சந்ததிக்காக, எனக்காக, என் வருங்கால சந்ததிக்காக நானும் உங்க கூட இருக்கிறேன். வந்து இந்த மலைக்காக நீங்களும் இறங்கணும்னு உங்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுதலை வச்சுக்கிறேன். ஏன்னா இங்க பாதி காணாம போயிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல இதுவும் காணாம போயிரும். போயிருச்சு அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. என்விரான்மெண்ட்ல ஒரு கோடியில ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அது அடுத்த கோடியில உள்ளதுல பெரிய பிரச்சனையை உருவாக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இங்க மழை போயிட்டு இருக்குன்னா நம்ம வந்து சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். மழை போறதுங்கிறது தலை போறது மாதிரி பெரிய பிரச்சனை, நம்ம எல்லாருக்கும் தெரியணும். நீங்க இறங்கி இங்க போராட்டத்தை நடத்துனீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், இதுக்கான ஒரு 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 மாற்றம் வந்து கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இருக்க ஃபேமுக்கு இங்க வந்து நீங்க வந்து ஒரு போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பூகம்பமா வெடிக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் இந்த வெடியை வந்து இந்த பூகம்பத்தை உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கிறேன். இந்த விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சீங்க, இதுக்காக நீங்க இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், படிப்பறிவு நிறைந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் சொல்றாங்க. இங்க ஜாதிக்காக இதுக்கோ எல்லாம் கிடையாது. எவன் ஒருத்தன் நல்லது செய்யறான்னு பாக்குறானோ அவனுக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க. ஏன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து ஜாதி அது இதுன்னு போயிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தலைவர்கள் இல்லை.
உண்மை நம்பிக்கையே கொடுக்கறதுக்கு தலைவர்கள் இல்லை. அப்படிங்கிற போது நமக்கு யாரு சப்போர்ட்டா இருப்பா, நம்ம விஷயங்களை எவன் வந்து நமக்கு முடிச்சு தருவாங்கிற போது பார்க்கும்போது நம்ம பக்கத்துல உள்ளவன், நம்ம ஜாதியில உள்ளவன், அப்படிதான் போய் மக்கள் ஓட்டு போடுறாங்க தவிர எவனாவது ஒருக்க முழுமையான நம்பிக்கை கொடு. முழுமையான நம்பிக்கைங்கிறது செயல்பாடு மூலமா தான் வருமே தவிர வெறும் பேச்சால வராது. பேச்சுங்கிறது வந்து ஒரு பே நல்ல பேச்சுங்கிறது ஒரு பேச்சாளன், அவ்வளவுதான். எவன் ஒருத்தன் தன்னுடைய படையை வழிநடத்தி செயல்படுகிறானோ அவன் தான் தலைவன். அவன் மேலதான் நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை நீங்க கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். இதை நான் உங்களுக்கு மட்டும் வைக்கல, எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் இது இறங்கி இந்த மாதிரி விஷயங்களை செயல்படுத்துனீங்க அப்படின்னா எல்லா மக்களுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பா கிடைக்கும். முக்கியமா கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் அறிவு சார்ந்த மக்கள் தான். எங்களுக்கு இந்த மாவட்டத்து மக்களுக்காக நீங்க ஒரு நல்ல செயலை செய்றீங்க அப்படின்னா மாவட்ட மக்கள் மொத்தமா உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. திருநெல்வேலி, தென்காசி எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா வரும். மற்ற இடங்கள்ல உள்ள பிரச்சனைகளையும் இதே மாதிரி இறங்கி செயல்பட்டீங்கன்னா எல்லா மக்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. வெறும் உதவிகள் செய்யறது மூலமா மக்களுடைய மனதை கொள்ளையடிக்க முடியுமான்னு கேட்டா கிடையாது. கொள்ளையடிக்கப்படுறதை தடுத்தா மக்களுடைய மனதை நீங்க கொள்ளையடிக்க முடியும். இதுதான் சிம்பிள், ஓகேவா? அது போக இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து போன எலெக்ஷன்லேயே நான் வந்து சொல்லியிருந்தேன். நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய கட்சி வரைமுறையில வந்து நிறைய விஷயங்களை வச்சிருப்போம், கொள்கைகளை வச்சிருப்போம். இதை இதை நாங்கள் செய்வோம், இதை இதை நாங்கள் செய்வோம், வாக்குறுதிகள். இந்த வாக்குறுதிகளை வெறும் வார்த்தை உறுதிகளாக கொடுக்கக்கூடாது. எப்படி கொடுக்கணும்? நான் ஒரு நாலு விஷயங்களை செலக்ட் பண்ணுங்களேன். மஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என் விஷயத்தை தான் பார்ப்பேன். மலைகளை கொள்ளையடிக்கிறதை தடுக்கிறது, பூரண மதுவிலக்கு கொண்டு வர்றது, அப்புறம் வந்து ஸ்கூல்ஸை வந்து ஒழுங்குபடுத்துறது, படிப்பை வந்து மேம்படுத்துறது, மருத்துவத்தை மேம்படுத்துறது. நாலு விஷயத்தை முதல்ல எடுத்து இந்த நாலு விஷயத்தை within one year or two years, அஞ்சு வருஷம்லாம் கொடுக்க முடியாது, அப்புறம் தான் நீங்கள் போயிருவீங்களா, within one year or two இயருக்குள்ள நான் உங்களுக்கு முடிச்சு தர்றேன். அப்படி தரலன்னா நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுங்க. இங்க இருக்கக்கூடிய படிப்பறிவு இல்லாதவன் கூட உங்க மேல நம்பிக்கை வைப்பான். ஏன்னா எல்லாருக்குமே தன்னஞ்சறிவது பொய்யற்க, படிச்சானோ படிக்கலையோ அவனுக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்குது. வழியே இல்லாம தான் மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஓ எந்த கட்சிக்கு போடணும்னு தாவிட்டு இருக்காங்களே தவிர, முழுமையான நம்பிக்கையை இந்த மாதிரி நான் மறந்து இவ்வளத்தையும் செஞ்சு தாரேன், உங்களுக்கு தரலன்னா நான் ராஜினாமா பண்றேங்கிற ஒரு முழுமையான வாக்குறுதி கேரண்டியை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா யாரும் ஓட்டு போட மாட்டான்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் போடுவாங்க. எல்லாருடைய சப்போர்ட்டும் அப்பம் தெரியும் நம்ம மக்கள் வந்து முட்டாப்பய மக்களா அறிவு பகர்ந்த மக்களா. ஏன் மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது, அறிவு சார்ந்த மக்கள் தான். அதனாலதான் அவன் எங்க தப்பி எங்க பொழைக்கலாம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறான். முழுமையான வாக்குறுதியை யார் கொடுப்பாங்களோ அவங்க பின்னாடி மக்கள் படை நிற்கும். ஓகேவா? ஸோ இது முதலே சொன்ன மாதிரி தான், இது தளபதி விஜய் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே தான். எந்த கட்சி அதை நிறைவேற்றி கொடுத்தாலும் நம்ம சமுதாயம் நல்லா இருந்துச்சுன்னா அதோட சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லை.
உங்க பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது, நல்ல பட்டாளம் இருக்குது. ஏன் அப்படின்னா விஜய் ரசிகர்கள், மற்ற ரசிகர்கள் எல்லாம் குறை சொல்லப்பா, விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் நல்ல குணத்தோட, நல்ல பண்போட, நல்ல ஒரு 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 இதோட இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். என்னுடைய சகோதரன் முஜாவீர், முஜா பார்த்துட்டு இருந்தா தெரியும், அவன் வந்து ஒரு தீவிர விஜய் ரசிகன். இன்னைக்கு வந்து ஃபயர் சர்வீஸ்ல இருக்கிறான், தீவிர விஜய் ரசிகன், நல்ல பையன். இந்த மாதிரி நிறைய பேரை நான் வந்து பார்த்துருக்கிறேன். ஸோ மேக்சிமம் விஜய் ரசிகர்களை நான் பார்த்தது வரைக்கும் நல்ல ஒரு பண்போடு இருக்காங்க. ஸோ அப்போ உங்க பின்னாடி இருக்கிற பட்டாளம் வந்து ஒரு அருமையான பட்டாளம். அந்த பட்டாளத்தை முன்னின்று வழிநடத்தி நல்ல செயல்கள், நிறைய விஷயங்களை செய்ய வைங்க. நல்ல செயல்கள்னா இறங்கி செய்யறது, சமுதாயத்துக்கான விஷயங்களை செய்யறது. அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு வேண்டுதலை வச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு, ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இங்க அடித்தட்டு மக்கள், நான் முதல்ல சொன்ன மாதிரி அடித்தட்டு மக்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்க இன்னைக்கும் ஒருவேளை சோத்துக்கு கஷ்டப்படுறவன் இருக்கிறான், வேலை வாய்ப்பு இல்லாம படிச்சுட்டு கஷ்டப்படுற இளைஞன் இருக்கிறான், அவன் அப்படியே இருக்கிறான். அந்த சிவாஜி படத்துல சொன்ன மாதிரி பணக்காரன் பணக்காரன் ஆயிட்டே இருக்கிறான், ஏழை ஏழை ஆயிட்டே இருக்கிறான். ஒரு பக்கத்துல உள்ள வளர்ந்த மரங்களுக்கு மட்டுமே நம்ம தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா அதுதான் வளர்ந்துகிட்டு இருக்குமே தவிர ஏற்கனவே இருக்கிற செடிகளுக்கு தண்ணி பாயல அப்படின்னா அது காஞ்சி கருகி போயிடும். இல்ல ஒரே ஒரு செடி மட்டும் எப்படியாவது அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு மேல வரும். அப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு பகுதி மட்டும் சோலைவனமா இருக்கும், இன்னொரு பகுதி பாலைவனமா தான் இருக்கும். நம்ம சமுதாயங்கிறது மொத்தமான சோலைவனமா இருக்கணுமே தவிர ஒரு பகுதி சோலைவனமாகவும் இன்னொரு பகுதி பாலைவனமாகவும் இருக்கக்கூடாது. அதுக்காக இவங்களுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, இவங்களை நம்ம கண்டுக்க கூடாது, இவங்களுக்காக திட்டம் வரக்கூடாதுன்னு கிடையாது. இவங்களுக்காகவும் வரணும். அட் the same time நம்ம அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது வளர்ந்தவர்களுக்காக இல்லை, வளர வேண்டியவர்களுக்காக. ஓகேவா? இவங்களுக்கான திட்டங்களை நிறைய கொண்டு வாங்க. இவங்களை மேம்படுத்தி எப்படி இதே அளவுக்கு நம்ம வளர்த்தி ஒரு சோலைவனமா உருவாக்க முடியுங்கிறத திங்க் பண்ணுங்க. அதை சார்ந்த வாக்குறுதிகளையும் அதை சார்ந்த திட்டங்களையும் நிறைய நீங்க கொண்டு வரணும்னு புதிதாக உருவாகி மேம்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற தளபதி விஜய் அவர்களுக்கு வேண்டுதலா வச்சுக்கிறேன். இன்னும் அடிக்கடி நிறைய விஷயங்களை நம்ம வந்து இதை பத்தி பேசுவோம். ஏன்னா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிறது வந்து இப்ப இவர் தான் இவர் தான். ஏன்னா அப்படி ஒரு நம்பிக்கை மனசு மக்கள் மத்தியில இருக்குது. இவர் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள் மத்தியில இருக்குது. ஸோ அது அது சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து நல்லபடியா முன்னெடுத்தி கொண்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு மக்களும் எல்லாம் வல்ல இறைவனும் உங்களுக்கு அருள்வான். ஓகே, இன்னும் நமக்கு தோணுன விஷயங்களை அப்பப்போ நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இது அவரை போய் சென்றடையுமான்னு தெரியல. சென்றடைஞ்சிச்சுன்னா சந்தோஷம். நான் சொல்றது சரியா தப்பா நீங்க சொல்லுங்க. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.